நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே, வானத்தின் உயரமும் பூமியினுடைய ஆழமும் ராஜாவினுடைய இருதயமும் அது ஆராய்ந்து முடியாதது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். வானத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதனுடைய உயரத்தை நம்மளால் அளக்க முடியாது. அது போக போக அது போய்கொண்டே தான் அது இருக்கும். அதே போல் பூமியினுடைய ஆழம் நீங்கள் தோண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா மண்ணை தோண்ட தோண்ட ஆழம் போய்கிட்டே தான் இருக்கும். அதே போல் ஒரு ராஜாவினுடைய இருதயத்தை யாராலும் ஆராய்ந்து முடியாது என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்படி என்றால் ஒரு ராஜாவினுடைய இருதயம் எப்படிப்பட்டதாக இது இருக்கும்? ஒருவராலும் அது புரிந்து கொள்ளாத அளவுக்கு அவனுடைய இருதயம் இருக்கும். திடீரென்று ஒரு கட்டளைப்படுவார், திடீரென்று ஒரு காரியத்தை செய்வார். அப்போ அந்த ராஜாவினுடைய இருதயத்தை திருப்புகிறவர் கர்த்தராக இருக்கிறபடியினாலே அந்த ராஜாவினுடைய இருதயத்திலே அநேக காரியங்கள் உள்ளே அது மறைந்திருக்கும். ஒரு மனுஷராலும் அந்த காரியத்தை நிதானித்து அறிய முடியாத அளவுக்கு அது இருக்கக்கூடியதா இது இருக்கும். சாலமோனை குறித்து நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் சொப்பனத்திலே அவனுக்கு தோன்றி, உனக்கு என்ன வேண்டும் என்று சொல்லி நீ என்னிடத்தில் கேள், அப்பொழுது அதை நான் உனக்கு தருவேன் என்று சொல்லி சொன்ன பொழுது அந்த சாலமோன் பாருங்க என்ன கேட்டாருன்னா, ஜனங்களை நியாயம் விசாரிக்கிறதற்கும் நன்மை தீமை இன்னதென்று நான் வகையறுக்கவும் எனக்கு ஞானமுள்ள ஒரு நல்ல இருதயம் எனக்கு வேண்டும், ஞானம் வேண்டும். நான் சரியான தீர்ப்பு செய்வதற்கு, ஜனங்களை சரியாய் வழி நடத்துவதற்கு எனக்கு ஞானம் தேவை என்று சொல்லி கேட்கிறார். நான் கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நீ என்னிடத்துல ஐஸ்வர்யத்தை கேட்கல, அல்லது நீடித்த ஆயுசு நாட்கள் என்னிடத்துல கேட்கல, அல்லது உன்னுடைய சத்துருவினுடைய பிராணனை நீ கேட்கல, நீ என்னிடத்துல ஞானத்தை கேட்டிருக்கிறபடியால் இது நிச்சயமாக உனக்கு தேவை, அதனாலே நீ இதை கேட்டிருக்கிறாய் என்று சொல்லி தேவன் அவனுக்கு ஞானத்தை கொடுத்தார். உணர்வுள்ள ஞானமுள்ள இருதயத்தை கொடுத்தார். அது மாத்திரமல்ல, கேட்காத ஐஸ்வர்யத்தையும் கொடுத்தார். அது மாத்திரமல்ல, தாவீது உன் தகப்பனாகிய தாவீது எப்படி எனக்கு கீழ்ப்படிந்து என் கட்டளைகளையும் நியமங்களையும் கை கொண்டு நடந்து வந்தானோ அதே போல நீயும் கட்டளைகளையும் நியமங்களையும் நீ கை கொண்டு நடந்து வந்தால் உன்னுடைய ஆயுசு நாட்களையும் நான் நீடிக்க பண்ணுவேன் என்று சொல்லி கர்த்தர் மூன்று ஆசீர்வாதங்களை சாலமோனுக்கு அவர் கொடுத்தார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அப்ப அந்த சாலமோனுடைய இருதயத்தில் இருந்த மறைந்திருந்த காரியம், எப்படியாவது ஜனத்தை நியாயம் விசாரிக்க, அவர்களை சரியாய் வழிநடத்த எனக்கு ஞானமுள்ள ஒரு இருதயம் எனக்கு தேவை. ஆகவே நாம் ராஜாவை நாம் கனம் பண்ண வேண்டும் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ராஜாக்களுக்கு, எஜமான்களுக்கு நாம் கீழ்ப்படுகிற பொழுது ஆசீர்வதிக்கிறவராக அவர் இருக்கிறார். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.